ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்முடைய ஊரார் கதை கேளு சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு குறித்ததான தலைப்பு தான். அதாவது சகோதரி குஷ்பு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே தமிழக பெண்களுக்கு எந்த வகையில் அவர்கள் வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கடுகளவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவர்களை குறித்ததான ஒரு பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிரணும்னு ஆசைப்பட்றேன். நான் அந்த சொல்லக்கூடிய விஷயத்துக்கான அந்த பதிவும் நம்முடைய இதுலேயே இருக்குது சேனலில். அந்த பதிவுடைய லிங்க்கையும் நான் தரேன், அதை போய் பாருங்கள். ஈரோடு மாவட்டத்தில் பாஜகவுடைய நிர்வாகி, பெண் நிர்வாகியும் அவருடைய கணவரும் சேர்ந்து பல பேரை மோசடி செய்திருக்கிறார்கள் என்பதை நம்முடைய சேனலில் பதிவிட்டிருந்தேன். அதை தொடர்ந்து எனக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் வந்து கொண்டே இருந்த வண்ணம் இருக்கிறது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஆச்சரியம், மக்களுடைய கைகள் எந்த அளவுக்கு ஓங்குகிறது என்பதை இதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது வெறும் 637 34 வியூஸ் தான் போயிருக்கு. ஆனால் அதுக்கு இதுக்குள்ளே எனக்கு வந்திருக்கக்கூடிய மிரட்டல்கள் எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குடும்பத்தையே அழித்து விடுவேன் என்கிற அளவுக்கு மிரட்டல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இது யார்? அது இல்லாமல் என் பேரில் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதாகவும், நான் அவர்களை மிரட்டியதாகவும், இப்படி புகார் கொடுப்பதாகவும், என் மீது சிஎஸ்ஆர் பதியப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்படி என்னை தொடர்ந்து மிரட்டிட்டு தான் இருக்காங்க. இது வந்து யார் யார் மிரட்டுறாங்க, என்னென்ன சொன்னாங்க, எங்கெங்கே வர சொல்லியிருக்காங்க, என்னை எங்கே வர சொல்கிறாங்க, என்ன செய்ய சொல்கிறாங்க, அந்த பதிவை நீக்க சொல்கிறாங்க, இப்படி பல விஷயங்களை வந்து நான் அடுத்த பதிவில் தெளிவாக நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி அந்த பதிவில் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பதிவை நீங்கள் போய் பாருங்கள். நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய பதிவுக்கு வரலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா நக்கர்த் கான். அதாவது 29/9/1970 மும்பையில் பிறந்த இவர் 1980களில் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சிருக்கிறாங்க. 1989 வருஷம் 16 என்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக தமிழகத்திலே அறியப்படுகிறார். அதை தொடர்ந்து அவர் பல வெற்றி படங்களை கொடுக்கிறார். இந்த நிலையில் இப்படியாக இருக்க அவர் வந்து பார்த்திங்கன்னா 2010, அதாவது 14/5/2010 16/6/2014 வரை திமுகவின் கட்சியிலே இணைந்து பணியாற்றுகிறார். இது போக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அவர் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையிலிருந்து பார்த்திங்கன்னா அவர் 16/6/2014 பார்த்திங்கன்னா திமுகவிலிருந்து விலகி 2014 முதல் 2020 வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேருகிறார்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்கிறார். இந்த சேர்ந்த இவர் 2020 வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருந்த இவர் அங்கிருந்து விலகி வெளியில் வந்துட்டு அவர் ஒரு சில பேட்டி கொடுக்குறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியில் வந்து உண்மையை பேச முடியல, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு பேசக்கூடிய குஷ்பு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களை, தலித்தினத்து மக்களை மிகவும் கொச்சையாக பேசுகிறார். அவர் அதற்கு பல தரப்புகளிலிருந்து கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற வகையில் நமது அண்ணன் திருமாவளவன் அவர்களும் பல வகையில் அவரை வற்புறுத்தி இருக்கிறார்கள். இவ்வாறாக பல நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருந்தது. இது போக நம்முடைய தமிழகத்தில் எத்தனை பிள்ளைகள், நம்முடைய இந்திய அளவில் எத்தனை பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் நாசமாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது குஷ்பு அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. ரைட்டு, இருக்கட்டும். இதையெல்லாம் நான் எப்போ நான் சொல்கிறேன்னு பாருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா 7/10/2021 தன்னை பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய குழு உறுப்பினராக சேர்த்து கொண்டு பதவியேற்கிறார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக 28/2/2003 அன்று பதவியேற்கிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பெண்ணினத்தினை கொச்சைப்படுத்தி பேசிய, இழிவுபடுத்தி பேசிய ஒரு பெண்மணிக்கு பாரதிய ஜனதா கட்சியானது எவ்வித அங்கீகாரம் கொடுக்கிறதுன்னு பாருங்கள். 2021 பாஜகவில் சேருகிறார். 2023 தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக பதவியேற்கிறார். இந்த சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இவர் எப்படி நம்முடைய தமிழக மக்களுக்காக பாடுபடுவார்? அப்போது பாஜக எதை அடிப்படையாக கொண்டு அவருக்கு வந்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக பதவியை கொடுத்துச்சு? இந்த குஷ்பு அவர்களுக்கு எதன் அடிப்படையில் செயற்குழு உறுப்பினராக பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் கொடுத்திருக்கிறது? அப்போது நம்ம இது பல விஷயங்கள் யோசிக்கணும். பாரதிய ஜனதா கட்சியின் நம்முடைய தமிழகத்திலே மலர்ந்தால், பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரை சின்னம் நமது தமிழகத்திலே மலர்ந்தால், நம்முடைய தமிழக மக்களாகிய பெண் இனத்தவருக்கு எந்த நிலை, எந்த விதமான கொடுமைகள் நிகழக்கூடும் என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், சிந்தித்து பார்க்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்திலே ஆகட்டும், நம்முடைய இந்திய தேசத்திலே ஆகட்டும், எத்தனை பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஏன் அப்போதெல்லாம் குஷ்பு அவர்கள் வாய் திறக்காமல் மௌனம் காத்தார்? அது ஒரு விஷயம் இருக்குது.
ஏன் அது எதுவுமே குஷ்பு அவர்களுக்கு அவர்களுடைய செவிகளில் எட்டவில்லையா? அப்போது இவர்களெல்லாம் இல்லை, நான் இன்னொரு விஷயம், இவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? அது எனக்குள்ள ஒரு சந்தேகம். இது எல்லாருக்குமே இருக்கணும், எல்லாருமே யோசிச்சுக்குங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் நடிகைகளுக்குன்னா வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. அப்போ நடிகர் நடிகைகள் மட்டும்தான் இங்கே தமிழகத்திலே பெண்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களா? மற்றவர்களெல்லாம் பெண்கள் இல்லையா? அவர்களுக்கு உணர்வுகள் இல்லையா? அவர்களுக்கு அவர்கள் ஒரு அங்கீகரிக்கப்படாதவர்களா? நமக்கு இப்படியெல்லாம் கேட்க தோணுது இல்லையா? கேட்கணும், கேட்டால் தான் நம்ம மனுஷங்க. இந்த உணர்வுகள் எல்லாருக்குமே இருக்கணுன்றது தான் என்னுடைய ஒரு தார்மீக சிந்தனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 10 வருஷத்தில் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டரின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்கள். அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்கள் டீசல், பெட்ரோல் விலைகள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு யோசித்து பாருங்கள். தமிழகத்தில் வட இந்தியர்களின் ஆதிக்கம் மேலோங்கி வருகிற இந்த காலகட்டங்களில் மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூரில் வந்து யாருக்கிடம் அதிகம் பேசியிருக்கிறார், யாருக்காக பிரச்சாரம் பண்ணார்னு பாருங்கள். சாய்பாபா காலனியில் யார் அதிகம் இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இன்றைக்கி வட இந்தியர்களின் ஆதிக்கங்கள் மேலோங்கி வரக்கூடிய இந்த காலகட்டங்களில், அவர்களுடைய வருகைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அங்கே சாய்பாபா காலனியில் அதிகம் வட இந்தியர்கள் வசித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அங்கே போய் பேசுகிறார். அப்போது இன்றைக்கி வட இந்தியர்களுடைய வாக்குகளும் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்கள். ஆக தெளிவாக யோசிச்சுக்குங்க. இன்னொரு விஷயம், வட இந்தியர்கள் வர ஆரம்பித்ததுக்கப்புறம், அதிகம் இங்கே அவர்களுடைய ஆதிக்கங்கள் செலுத்தப்பட ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதாவது வட இந்தியர்களின் எண்ணிக்கைகள் அதிகமாக அதிகமாக நம்முடைய பிள்ளைகள் காணாமல் போய்கொண்டே இருக்கிறார்கள். யாருக்காக வாழ்கிறீங்க? யாருக்காக வேலை செய்கிறீங்க? யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? யாருக்காக சேர்க்குறீங்க? யாருக்காக சொத்து சேர்க்குறீங்க? யாருக்காக வாழ போகிறீங்கன்னு யோசிங்க. யாருக்காக உங்களுடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க போகிறீங்கன்றதை யோசிங்க. சிந்தித்து வாக்களியுங்கள். நம்முடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பற்றது. பணத்துக்கு விலை போயிடாதீங்க. நம்முடைய வாங்கக்கூடிய அந்த 500, 1000, 2000 என்பது மிகவும் சொற்பமான ஒரு விஷயந்தான். அதை குறித்ததான ஒரு பணப்பட்டுவாடாவும் நாடாளுமன்ற தேர்தலும் அப்படின்னு ஒரு பதிவும் நம்ம இதில் போட்டிருக்கேன். அதையும் முடிஞ்சால் போய் பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷனும் அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க. 4 பேர்கிட்ட பகிரணும்னு தோணுச்சுன்னா பகிர்ந்து விடுங்க. நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.